Pressure cooker என்றாலே இன்றைக்கும் பயப்படுகிற நபரா நீங்கள்? அது பாதுகாப்பற்றது, pressure cooker எல்லாம் வெடித்து விடும், விசிலை கவுண்ட் பண்ண நான் மறந்து விடுவேன், எனக்கு மறதி ஜாஸ்தி, இப்படியெல்லாம் பயப்படுகிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி. இப்போது whistle counting pressure cooker வந்திருக்கிறது. இது பாதுகாப்பானது, உபயோகிப்பது சுலபமானது. இதில் இருக்கிற விசில் 1இலிருந்து 9 வரைக்கும் இலக்கம் போட்டு இருக்கிறது. இந்த குக்கர் உங்களுக்கு விரும்பிய சைஸில் கூட கிடைக்கிறது. அல்ட்ரா கம்பெனி இதை விட்டிருக்கிறது. இந்த விசிலை நாங்கள் ஜீரோவில் விட்டோம் என்றால் அந்த விசில் தானாக மூவ் பண்ணும். நாங்கள் மறந்தாலும் அந்த விசில் தானே தன்னை கவுண்ட் பண்ணி கொள்ளும். ஆகவே நாங்கள் பயம் இல்லாமல் அதை பார்த்து ஆஃப் பண்ணலாம். எங்களுக்கு தேவையான நம்பர் வந்ததும் ஆஃப் பண்ணலாம். நான் இன்றைக்கு இந்த குக்கரில் சட்டென ஒரு எம்டி பிரியாணி உங்களுக்கு செய்து காண்பிக்க போகிறேன். இந்த குக்கரில் செய்ய போகிற இந்த எம்டி பிரியாணி உங்களுக்கு இது எப்படி பாவிக்கலாம் என்பதை காண்பிக்கும். குக்கரை அடுப்பில் வைத்து நெய்யும் எண்ணெயும் ஊற்றி அது கொதிக்க பிரியாணி இலை, அதன் மேலே கருவாப்பட்டை, கிராம்பு, கொஞ்சமாய் கல்பாசி, அது வெடிக்க ஒரு 10-15 கஜு, அதோடு கூட 4-5 கீறின பச்சை மிளகாய், அதன் மேலே வெட்டிய வெங்காயம், வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, அது கோல்டன் கலர் வரும் வரைக்கும் வதக்கி அதன் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நன்கு வதக்க வேண்டும். நான் இன்றைக்கு இந்த பிரியாணிக்கு என்னுடைய நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணின பிரியாணி மசாலா சேர்த்து செய்கிறேன். உங்கள் கடைகளில் வாங்கின பிரியாணி மசாலாவும் சேர்க்கலாம், இல்லை என்றால் கரம் மசாலா சேர்க்கலாம். முதல்ல காரத்துக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அதோடு என் ஸ்டைலான 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி பொடி. இது கலந்து பச்சை வாசனை போக வதக்கி இதன் மேலே நான் தக்காளி ஒரு 4-5 போடுகிறேன். நான் எடுத்த ரைஸுக்கு அளவாக தக்காளியை போட்டு தக்காளி வேகுவதற்காக மூடி போட்டு விசில் போடாமல் ஒரு 2 நிமிஷம் மீடியம் தீயிலே வைத்தோம் என்றால் சீக்கிரம் வேகி வந்துவிடும். எங்களுக்கு தேவையான பாஸ்மதி ரைஸ் ஊற வைத்து வைத்திருக்கிறேன். ரைஸுக்கு தேவையான தண்ணீரும் எடுத்து வைத்திருக்கிறேன். இப்போது பாருங்கள், தக்காளி ஒட்டிக்காமல் அழகாக எங்கள் குக்கரில் வேகி இருக்கிறது. இதன் மேலே ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்க்கிறேன். புதினா தழை நான் தாராளமாக போடுவேன். அதுவும் நன்கு வதங்கி வரும் வரைக்கும் வதக்கி, அது வதங்கியதுக்கு பின்பாக நாங்கள் எடுத்து வைத்த ரைஸுக்கு தேவையான தண்ணீர், பாஸ்மதி ரைஸுக்கு 1க்கு 1.5 அளவு தண்ணீர், அதை இதிலே ஊற்றப் போகிறோம். அது கொதித்து வரும்போது 20 நிமிஷம் ஊறின அந்த ரைஸை இதிலே கொட்ட வேண்டும். தேவையான உப்பு இப்போது நாங்கள் போட போகிறோம். அதோடு கூட ஒரு பாதி லைம் பிழிந்த பின்பாக ரைஸ் போட்டு மூடி போட வேண்டும். மூடி போடும்போது கவனித்து கொள்ளுங்கள், அந்த குக்கரிலே அம்புக்குறிக்கு நேராக 0 இருக்கிற மாதிரி விடணும். அப்போ தான் எங்களுடைய கவுண்டிங் சரியாக இருக்கும். இறுதியாக நான் இதிலே ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் போட்டு மூடி போட போகிறேன். நான் மல்லித்தழை எப்போதும் லாஸ்டில் தான் போடுவேன். இப்போது மூடியை போடுவோம். பாருங்கள், இப்போ இதோடைய விசில் கொஞ்சம் பெரிதாக இருக்கும், ஆனால் அவ்வளவு வெயிட் இருக்காது. இப்போ அந்த 0க்கு நேர அம்புக்குறி இருக்கணும். நான் இன்றைக்கு 2 விசில் தான் இதுக்கு விட போகிறேன். பாருங்கள், அந்த விசில் தானாக மூவ் பண்ணும். அதுபோல் இந்த குக்கரில் வடிகிற தண்ணீர் எல்லாம் இந்த குழிக்குள்ளே தானாக இறங்கும். பழைய குக்கர் போல் சிதறாது, குக்கரை பழுதாக்காது. அந்த தண்ணீர் அதுக்குள்ளேயே இறங்கி காஞ்சு போயிடும். ரொம்ப நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள், ரொம்ப சுலபமாக இருக்கிறது. எந்த பயமும் இந்த குக்கரில் இல்லை. பாருங்கள், ஒரு விசில் வந்து விட்டது, மூவ் பண்ணுது. இப்படி ஒவ்வொன்றாக மூவ் பண்ணும். இப்போது அந்த வந்த நீரெல்லாம் அந்த குழிக்குள்ளே போகுது பாருங்க. எங்களுக்கு வெளியிலையோ அல்லது மூடியிலையோ அந்த நீர் சிதறாது. இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகிறது.
இந்த ரெண்டாவது விசில் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பர் தானாக மூவ் பண்ணும். இந்த விசில் அடங்க அது மூவ் பண்ணும். பாருங்க, ஆஹா, அதுவும் மூவ் பண்ணி வந்து விட்டது. நான் இப்போ 15 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துருக்கிறேன். இப்போது திறக்கப் போகிறேன். விசில் அடங்கி விட்டதான்னு முதல்ல பார்க்கணும். அடங்கி விட்டது. இப்போது திறப்போம். வாருங்க வாருங்க, என்னோட எம்டி பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, என்ன அழகாய் வந்திருக்கு பாருங்க. நாங்கள் போட்ட தக்காளி, புதினா எல்லாம் எவ்வளவு அழகாய் வேகி ரைஸை பாருங்க, ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளவு நீட்டு நீட்டாக வந்திருக்கேன். இப்போ இதை உடைத்து பார்ப்போம், தண்ணீர் எவ்வளவு நிற்குதா இல்லையாண்டு. கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாதபடிக்கு போல போலன்னு என்ன வாசனை தெரியுமா? மட்டன் பிரியாணி மாதிரி இருக்கே. என்னுடைய பிரியாணி பொடியும் இந்த குக்கருடைய அழகும் அழகோ அழகு, வாசனையோ வாசனை, சுவையோ சுவை. நீங்களும் இப்படி ஒரு எம்டி பிரியாணி செய்யணுமெண்டா கண்டிப்பாக இப்படியான ஒரு ப்ரெஷர் குக்கரில் செய்து பாருங்கள். அவ்வளவு சுவையாக சுலபமாக வீட்டிலே கெஸ்ட் வந்திருந்தால் உடனே அவர்களை அசத்த இந்த ப்ரெஷர் குக்கரும் இந்த பிரியாணியும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இன்றைக்கு இதற்கு ஒரு தயிர் பச்சடி வச்சு சேர்த்து சாப்பிட்டாலே போதும். எந்த தொட்டுக்க எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, வெறும் தயிர் பச்சடி போதும். இந்த குக்கரை நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். நான் பெற்ற இந்த சந்தோஷத்தை உங்களோடு நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்த குக்கர் அற்புதமானது, பாதுகாப்பானது, சுலபமானது. உங்கள் வீட்டு வேலையை சுகமாக்கி இலகுவாக்கி கொடுக்கும். பாய்.